Welcome to Sri Palani Muruga real estate. நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நம்ம இடத்துக்கு வரக்கூடிய தார் ரோட்டின் முகப்பு இது. இடத்தோட என்ட்ரன்ஸு ஒரு கேட் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது வழியாக நம்ம உள்ளே போய் இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். இடத்தை சுற்றியும் ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தினுடைய மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு 25 லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு நல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு கூடிய நிலம், நல்ல செம்மண் பூமியாக அந்த இடம் அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த இடத்த பார்க்கலாம். இந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இலவச மின்சாரம், 3 போர் அமைந்துள்ளது. இதில் கிணறு இல்லை. தென்னங்கன்றுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இளம் தென்னங்கன்றா ஒரு 2 வருடம் தென்னங்கன்றா உள்ளது. இடத்துல மற்ற விவசாயம்னு பார்த்தோம்னா நெல் பயிரிட்டிருக்காங்க. ஒரு நல்ல செம்மண் நிலமாக அமைஞ்சிருக்கு. தாரோட்டு முகப்பிலும் ஊரின் அருகிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் டு திருச்சி 4 வழிச்சாலையிலேருந்து கட்டோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் அளவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நேராக இந்த இடத்த பார்வையிடலாம். நன்றி.